Welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா coimbatore ல இருக்க S P P silk தாங்க வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்தலாம். இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா coimbatore ல Oppanakara street main ரோட்லயே லொகேட் ஆயிருக்கு. நார்மலாவே எல்லா ஷாப்ஸ்லயும் பாத்தீங்கன்னா ஒரு அக்கேஷனலாவோ இல்ல ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைம்ஸ்ல மட்டும் தான் உங்களுக்கு ஆஃபர்ஸ் எல்லாம் போடுவாங்க. பட் நம்ம S P P சில்க்ல மட்டும் தாங்க எப்பவுமே உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கும். அதாவது த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். அதனால தான் நம்ம S P P சில்க ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் அப்படின்னு சொல்லணும். நீங்க எந்த பட்ஜெட்ல நினைச்சு வரீங்களோ அந்த பட்ஜெட்ல நீங்க வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வர வேண்டிய ஒரே இடம் நம்ம S P P silk தாங்க. இது ஒரு family shop. So men, women, கிட்னு எல்லாத்துக்கும் வேண்டிய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன் இங்க ஒரே இடத்துல வாங்கிட்டு போக முடியும்.
என்னடா எவ்ரி வீக் சாட்டர்டே சண்டே உங்களுக்கு நம்ம S P P சில்க்ல ஆஃபர் இருக்குமே, இந்த வீக் இல்ல அப்படின்னு தானே யோசிச்சீங்க. கவலையே படாதீங்க, ஆஃபர் வந்தாச்சுங்க. பட் ஒரு ஸ்லைட் சேஞ்சஸோட கமிங் ஃப்ரைடே உங்களுக்கு ஆஃபர் போட போறாங்க. அதை பத்தி நாளைக்கு உங்களுக்கு ஷார்ட்ஸா போடுவேன், மறக்காம நீங்க செக் அவுட் பண்ணிக்கோங்க. சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜூட் டசர் சாரீங்க. செம்ம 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 பியூட்டிஃபுல்லான சாரி. சோ கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த சாரிலே பாத்தீங்கன்னா நானும் ரெண்டு சாரி எடுத்தேன், எடுத்து வேர் பண்ணியும் பார்த்தேன். பாக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, வேர் பண்றதுக்கு அப்படி ஒரு கம்ஃபர்டபுள். அது மட்டும் இல்லாம ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன். சோ ஸ்கிப் பண்ணீங்கன்னா கண்டிப்பா மிஸ் பண்ணுவீங்க. சோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன். ஒரு ஒரு சாரி பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரி. சோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா இதோட பிரைஸ் ரேஞ்ச் வந்து நம்ப முடியாத பிரைஸ் ரேஞ்சுங்க. இந்த சாரி இவ்ளோ கிராண்டுக்கு இவ்வளவுதான் பிரைஸா அப்படின்னு கேக்குற அளவுக்கு பிரைஸ் ரேஞ்ச் எல்லாம் இருக்க போகுது. சோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஜூட் டசர் சில்க் சாரீங்க. சோ இதுல சில கலெக்ஷன்ஸ் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் கலர்ஸ்லயும் டிசைன்ஸ்லயும் எடுத்து வச்சிருக்கேன். சோ உங்களுக்கு பிடிக்கதா எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதை தவிர இன்னும் நிறைய இருக்கு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் டிசைன்ஸ் சூஸ் பண்ணிருக்கேன். சோ வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு. சோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பியூட்டிஃபுல்லான ஜீன்ஸ் ப்ளூல நம்ம பார்க்க போறோம். இதோட வெரைட்டி பாத்தீங்கன்னா ஜூட் டசர் சில்க் சாரீங்க. செம்ம அழகா இருக்கு. சோ ரொம்ப டீசென்டான எலிகண்டான கலெக்ஷன். சோ ஒரு ஃபங்க்ஷனலா கூட நீங்க வேர் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு அழகா இருக்கு. சோ நல்ல ஒரு ஜீன்ஸ் ப்ளூல பிங்க் கலர் டாட்ஸ் வச்ச மாதிரி, பல்லு பாத்தீங்கன்னா ஒரு ஆஷ் கலர்ல செம்ம அழகா இருக்கு. ஆல்மோஸ்ட் இது பாத்தீங்கன்னா நம்ம கலம்காரி ஒர்க் எல்லாம் இருக்கும்ல, அந்த டைப் ஆஃப் சாரி மாதிரி இருக்குங்க. இதோட பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா சிக்ஸ் not seven. எல்லா சாரீஸுமே ஒரே பிரைஸ் தான் வரும். சோ நீங்க பாத்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு பாடி பார்ட்டா வரும். பல்லு பார்ட் பாத்தீங்கன்னா அந்த ஆஷ் கலரா இருக்குல்ல, அதுதான் பல்லுவா வரும். பாடியில உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளூ கலர்ல வரும். சோ ரொம்ப டிஃப்ரெண்டான எலிஃபென்ட் டிசைன் போட்டிருக்காங்க. சோ பாடி பாத்தீங்கன்னா ஃபுல்லா இந்த மாதிரி ப்ளூல உங்களுக்கு டாட்ஸ் இருக்கிற மாதிரி வரும். கரெக்டா அந்த பல்லு டைப் பல்லு கரெக்டா ஸ்டார்ட் பண்ற இடத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எலிஃபென்ட் டிசைன்ஸ் வருங்க. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்களேன். ரொம்ப அழகான டிஃப்ரெண்டான ஒரு டிசைனுங்க. நார்மலா இருக்கிற சாரி மாதிரி இல்லாம உங்களுக்கு ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் நான் சொன்ன மாதிரி அவ்வளவு அழகா இருக்கு. சோ கண்டிப்பா நீங்க வந்து நீங்க எஸ்பிபி சில்க் விசிட் பண்ணி பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸை நீங்க பார்க்க மறந்துடவே மறந்துடாதீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுனாலதான் நான் ரெண்டு சாரி இதுல எடுத்தேன். அவ்வளவு அழகா இருந்தது. வீட்டுக்கு வந்து நான் வேர் பண்ணி கூட பார்த்தேன். அவ்வளவு ஒரு கம்ஃபர்ட்டுங்க. சான்ஸே இல்ல, அவ்வளவு அழகா இருந்துச்சு. சோ பல்லு கலர்ல தான் உங்களுக்கு பிளவுஸும் வரும். ரொம்பவே நல்லா இருந்துச்சு சாரி பாக்குறதுக்கு. சோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இந்த கிரீன் சாரி தாங்க. இதை பார்க்கலாம். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாரி. ஒருவேளை இந்த இந்த கலெக்ஷன்ஸ்ல நான் எடுத்த சாரி வந்தா உங்களுக்கு நான் கண்டிப்பா சொல்றேன். சோ இந்த சாரியோட கலர் காம்போ பாருங்க, எவ்வளவு பியூட்டிஃபுல் கலர் காம்போ. நல்ல கான்ட்ராஸ்டா ஃபேண்டா வித் கிரீன் பிளஸ் ப்ளூல மிக்ஸ்டு கலர்ல எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பாடி ஃபுல்லா ஒரு யூனிக்கான பேட்டர்ன்ல டிசைன் பண்ணிருக்காங்க. சோ பல்லுவும் நீங்க பாத்துருப்பீங்க, இதான் பல்லு. இந்த கிரீன் ப்ளூ இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதுதான் உங்களுக்கு பல்லுவா வரும். செம்ம அழகா இருக்கு. நல்ல ஒரு சில்க் மெட்டீரியல் மாதிரி, காட்டன்ல மிக்ஸ்டு சில்க் போட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு மெட்டீரியலுங்க. பயங்கர ஷைனியாவும் இருக்கு. அதே டைம்ல உங்களுக்கு ரொம்ப ஜிகுஜிகான்லாம் இல்லைங்க. ஒரு காட்டன் சாரி ஒரு லைட் ஒரு ஷைன் இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அவ்வளவு எலிகன்ட் சாரி. இந்த சாரி நீங்க எடுக்கலன்னா கண்டிப்பா மிஸ் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல் தான் நான் சொல்லுவேன். நீங்க கண்டிப்பா வந்தீங்கன்னா நீங்க அதை டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்து நீங்க எடுத்துட்டு போங்க. உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப பிடிக்கும். இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் எந்த ஏஜ் குரூப்ல இருக்கிறவங்களும் வேர் பண்ணலாம். அதாவது சின்ன வயசுல இருந்தாலும் வேர் பண்ணலாம், ஒரு காலேஜ் கேர்ள்ஸ் கூட வேர் பண்ணலாம், இல்ல ரொம்ப ஓல்டு பீப்புளா இருக்காங்க அவங்க கூட வேர் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான எலிகண்டான கலெக்ஷன். கலரும் பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகான கலர்ஸ் எல்லாமே அழகா இருக்குங்க. எந்த ஒரு சாரி வேணாலும் கண்ணை மூடிட்டு எடுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அழகான சாரி அப்படின்னு சொல்லுவேன். சோ இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் not seven rupees வருங்க. அறுநூத்தி ஏழு ரூபாய் வருது. ரொம்பவே நல்லா இருக்கு. சோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இந்த சாரி. இது பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சட்டிலான ஒரு கலருங்க. ஒரு மாதிரி ஆஷ் கலர், அப்புறம் சில்வர் கலர் அந்த மாதிரி சொல்லலாம். சில்வர் கலர் ஒரு பிரவுன் கலர் அந்த மாதிரி கூட சொல்லலாம். ரொம்ப மிக்ஸ்டு கலரா இருக்கனால எனக்கு ரொம்ப பர்டிகுலரா உங்களுக்கு கலர் சொல்ல முடியல. பட் நீங்களே பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு அப்படின்னு. ரொம்ப நல்லா அழகான கலெக்ஷன். பாடி டிசைனுமே பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன்ல இங்க பாருங்க. யூஸ்வலா அந்த ஃபிளாரல் ஒர்க், அப்புறம் அந்த ஸ்ட்ரைப்ஸ் இந்த மாதிரிலாம் இல்லாம ரொம்ப பியூட்டிஃபுல்லா ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் கூட சொல்லலாம். அந்த மாதிரி பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாரீங்க. சான்ஸே இல்லை. நான் சொன்ன மாதிரி எல்லா கலெக்ஷனுமே ஒண்ணுக்கு ஒண்ணு பாத்தீங்கன்னா ரிலேட்டடாவே இருக்காது. ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். பாக்கிறதுக்கும் அழகா இருக்கும், வேர் பண்றதுக்கும் கம்ஃபர்டபுளான ஒரு சாரி. சோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஆஹ் நான் மட்டும் சொல்லுங்க, அங்க வந்து நிறைய பேர் பாத்தீங்கன்னா இப்ப இந்த சாரி ரொம்ப விரும்பி எடுத்துட்டு போறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இது வந்து மத்த சில்க் சாரீஸ் மாதிரி லைக் அந்த பூ கிரேப் மாதிரி எல்லாம் வந்து வழுக்கிட்டு விழாம இருக்கும். அதனால பெரியவங்களுக்கு முக்கியமா ரொம்ப பிடிக்கும், வேர் பண்ண கம்ஃபர்டபுளா இருக்கிறதுனால.
சோ இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் not seven rupees தாங்க வருது. சோ அடுத்து நம்ம பாக்குறது இந்த சாரி தாங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு பிளாக் ஒயிட் அண்ட் ஒரு ஒரு மாதிரி பீச் கலர்லாம் மிக்ஸ் பண்ண மாதிரி கலர்ல ஒரு அழகான சாரி. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன் பாத்தீங்கன்னா தெரியும். நான் சொன்ன மாதிரி எனக்கு வந்து இது கலம்காரி லுக்ல இருக்குங்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. பிளவுஸ் பாத்தீங்கன்னா இதான் பிளவுஸா வரும். பிளவுஸ் அண்ட் பல்லு பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு மாதிரி சேமா தான் வரும். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ பாடி பார்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஷ்ல உங்களுக்கு ஒரு எல்லோ டாட்ஸ் வச்ச மாதிரி சூப்பரா இருக்கு. ரொம்ப அழகா இருந்துச்சு. ஸோ பல்லு பார்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிளாக் அண்ட் ஒயிட் பீச் எல்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து அப்படியே பல்லு பார்ட் ஃபுல்லா வரும். ஸோ வேர் பண்ணீங்கன்னா நீங்களே யோசிச்சு பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்கும்னு. சான்ஸே இல்லைங்க, செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. நான் சொன்ன மாதிரி எல்லா சாரீஸுமே இதுல அழகுதாங்க. எதுவுமே வந்து நல்லாதான் சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்க கண்ணை மூடிட்டு எடுக்கலாம், அந்த அளவுக்கு அழகான சாரீஸ் நிறைய வந்திருக்கு இப்போ. சோ இப்பவே பாத்தீங்கன்னா இவ்ளோ அழகான சாரி உங்களுக்கு இவ்ளோ கம்மியான பிரைஸ்ல குடுக்குறாங்க அப்படின்னா நீங்க வரப்போற ஆடியை யோசிச்சு பாருங்களேன். ஆடியில செம்ம செம்ம கம்மியா இருக்குங்க. சோ அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா ப்ரிப்பேர் ஆயிக்கோங்க. ஆடி வரப்போகுது. செம்மையான ஆஃபர்லாம் நம்ம எஸ்பிபி சில்க்ல போட போறாங்க. ஆல்ரெடி ஆஃபரோ ஆஃபர்னு பயங்கரமா ஆஃபர் கொடுப்பாங்க நம்ம எஸ்பிபி சில்க்ல. அதுவும் ஆடி வந்துச்சுன்னா கேட்க வேணுமா, யோசிச்சு பாருங்க. செம்ம ஆஃபர் கொடுக்க போறாங்க. சில்க் சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கும். சோ கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. உங்க வீட்டுல ஏதாவது கல்யாணம்லாம் வச்சிருப்பீங்க இல்லையா, கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. சோ அடுத்தது இந்த ஆஷ் கலர் பாருங்களேன். இதுவும் ரொம்ப யூனிக்கான ஒரு கலெக்ஷனுங்க. பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்கு. பாடி பேட்டர்ன் எல்லாம் எப்படி பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்களேன். ஆஹ் இதுதான் உங்களுக்கு பாடியா வரும். அதுல ஒரு பார்டரும் கொடுத்திருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. ரொம்ப டிஃப்ரெண்டான டிசைனுங்க. ஆக்சுவலா இது டிசைன் தான் எனக்கு வந்து பெருசா டிஸ்கிரைப் பண்ண கூட தெரியல. சோ இதுதான் ஒரு டைமண்ட் பேட்டர்ன்ல உங்களுக்கு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ல போட்டிருக்காங்க இல்லையா, இதுதான் உங்களுக்கு பிளவுஸ் பார்ட்டா வரும். சோ ரொம்ப நல்லா இருக்கு. யூஸ்வலா இத்தனை நேரம் பார்த்த சாரிக்கு உங்களுக்கு அதிகமா பார்டர் இல்லைன்னு நினைக்கிறேன். பட் இந்த சாரியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் கூட கொடுத்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு சாரி பாக்கிறதுக்கு. மல்டி கலர்ல உங்களுக்கு டிசைன் பண்ண மாதிரி அழகா இருக்கு. பல்லு நல்லா கிராண்டாவே இருந்துச்சு, பார்த்திருப்பீங்க. செம்மையா இருக்குங்க சாரி. சான்ஸ் எல்லாம் நல்ல ஒரு இங்கிலீஷ் கிரே அப்படின்னு சொல்லலாம். சோ பாக்கிறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கு. சோ டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனுங்க. சோ இதுதான் உங்களுக்கு பல்லு பார்ட்டா வரும். பல்லுவும் உங்களுக்கு பார்டரும் ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரே கலர்ல கொடுத்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு சாரி பாக்கிறதுக்கு, ரொம்ப சூப்பருங்க. சோ அடுத்தது ஒரு கலர்ஃபுல்லான ஒரு சாரி பார்க்க போறோம். அழகான பேபி பிங்க் வித் உங்களுக்கு எல்லோங்க. செம்ம அழகா இருக்கு பாருங்களேன். இதோட காம்பினேஷன் பாருங்க எத்தனை அழகா இருக்குன்னு. நல்ல அழகான ஒரு கலெக்ஷனுங்க. நல்ல கோல்டன் எல்லோ வித் உங்களுக்கு பேபி பிங்க்ல உங்களுக்கு அழகா பார்டர் போட்ட மாதிரி ஒரு சாரி. பல்லுவும் பார்டரும் ஒரே டிசைன்ல இருக்கு. ஆஹ் கோல்டன் எல்லோ பாடி ஃபுல்லா உங்களுக்கு அதுல ஒரு மாதிரி செல்ஃப்ல டிசைன் பண்ணிருக்காங்க. எவ்வளவு அழகான கலெக்ஷனுங்க, சான்ஸே இல்ல. ஆக்சுவலா இந்த சாரி நான் எடுக்கிறதுக்காக சூஸ் பண்ண ஒரு சாரி தான். பட் இருந்தாலுமே பாத்தீங்கன்னா நான் அதை இது எடுக்கல, வேற ஏதாவது எடுத்து நான் கண்டிப்பா அதை வந்தோன்னு சொல்றேன். சோ இதுதான் உங்களுக்கு பிளவுஸா வரும். இந்த பிங்க் தான் உங்களுக்கு பிளவுஸா வரும். சோ யோசிச்சு பாருங்க, எல்லோ வித் பிங்க்ங்கிறது எவ்வளவு பியூட்டிஃபுல் காம்பினேஷன். நீங்க வேர் பண்ணீங்கன்னா வேற லெவல்ல இருப்பீங்க. இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி ஒரு ஃபங்க்ஷனல் வேறாவே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் ஒரு சில்க் காட்டன் ரேஞ்ச்ல அவ்வளவு அழகா இருக்குங்க சாரி. நான் சொல்ல வேர்ட்ஸே இல்ல, திருப்பி நான் சொல்றேன், ஹானஸ்ட் ரிவ்யூ சொல்றேன். இந்த சாரியை நான் டிஸ்கிரைப் பண்ண வேர்ட்ஸே இல்ல, அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். சோ கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நானே எனக்கு ரொம்ப பிடிச்சு போகதான் ரெண்டு சாரி எடுத்துட்டேன்.
சோ இன்னும் கூட எனக்கு ஆசை தெரியலங்க, அந்த அளவுக்கு அழகா இருக்கு இந்த சாரி பாக்கிறதுக்கு. அடுத்தது அழகான ஃபிளாரல் ஒர்க்ல உங்களுக்கு ஒரு மஸ்டர்ட் கலர்ல நீங்க பாக்குறீங்க. பாடி ஃபுல்லா உங்களுக்கு ஃபிளாரல் ஒர்க். பல்லு பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி லைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னாலும் சிக்ஸ் not seven தான். ஜஸ்ட் நான் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக தான் உங்களுக்கு திருப்பி திருப்பி பிரைஸ் ரிமைண்ட் பண்றேன். மேக்சிமம் எல்லா சாரியுமே உங்களுக்கு அறுநூத்தி ஏழு ரூபாய் மட்டும் தாங்க வரும். ஸோ பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு மல்டி கலர்ல உங்களுக்கு ஃபிளாரல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. இதுதான் உங்களுக்கு இந்த ஜிக்ஸாக் பேட்டர்ன் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு பிளவுஸ் வரும். பல்லு பாத்தீங்கன்னா இந்த ஒரு மாதிரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்களா, அதுதான் பல்லுவா வருங்க. சூப்பரா இருக்கு சாரி பாக்கிறதுக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நிஜமா நம்ம இது வரைக்கும் நம்ம அதிகமா நம்ம பார்க்காத ஒரு சாரி அப்படின்னு சொல்லலாம். செம்மையா இருக்கு பாருங்க, நல்லா இருக்குங்க சாரி, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு பாக்கிறதுக்கு. பாக்கிறதுக்கு மட்டும் இல்ல, வேர் பண்றதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுள். அதனாலதான் நான் இவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா உங்களுக்கு நீங்க இந்த சாரி எடுக்க ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். அது மட்டும் இல்லைங்க, என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் வேர் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு நான் வந்து ரிவ்யூ சொல்றேன். அடுத்து இந்த பர்பிள் சாரி பாருங்க, செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி. இந்த பர்பிள் பார்ட் தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாடி பார்ட்டா வரும். சோ இது ஃபுல்லா உங்களுக்கு பல்லுவா வரும். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க, பர்பிள் வித் கிரேங்க, செம்ம அழகா இருக்கு. சோ பல்லு பார்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி லைன்ஸ் அண்ட் டிசைன் போட்ட மாதிரி ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. சோ இதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான ஒரு கலெக்ஷன் தான். நீங்க வந்து ஒரு ஒரு சாரிக்கும் நிறைய டிஃபரன்ஸ் பாப்பீங்க, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்குங்க சாரி. சான்ஸ்லெஸ் தான் சொல்லுவேன். நீங்க கண்டிப்பா வந்தீங்கன்னா நீங்களே பாருங்க, அப்ப உங்களுக்கே தெரியும் அவ்வளவு அழகா இருந்துச்சு. சோ இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் not seven rupees வருதுங்க. செம சூப்பரா இருக்கு. சோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி இதாங்க. செம்ம அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ராதா கிருஷ்ணா போட்ட மாதிரி ஒரு கலம்காரி டைப்ல செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி. சோ இதுல உங்களுக்கு பாடி பார்ட்டா வரும். அவ்வளவு அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு பார்ட்டா வருங்க, பீச் கலர். சோ ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு பார்டர் நல்லா டார்க் கிரீன்ல கொடுத்திருக்காங்க. செம்ம டியூ சூப்பரான ஒரு சாரிங்க. அழகா பீகாக் டிசைன் எல்லாம் கொடுத்த மாதிரி அவ்வளவு அழகா இருக்கு பாக்குறதுக்கு. சோ பல்லுவும் நல்லா கிராண்டா இருக்கு, பாடியும் நல்லா கிராண்டா இருக்கு. சிக்ஸ் not seven rupees மட்டும் தான். ரொம்ப யூனிக்கான ஒரு கலெக்ஷனுங்க. சான்ஸே இல்ல, எப்படி பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்களேன். நீங்களே சொல்லுங்க, ரொம்ப யூனிக்கா இருக்கும். இது வரைக்கும் நீங்க பார்த்த சாரிலே இது ரொம்ப யூனிக்கா இருக்கும். பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த லாவெண்டர் கலர் தாங்க வரும். இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், லாவெண்டர் வந்து ரொம்ப ட்ரெண்டியான கலர். நிறைய பேர் லைக் பண்ணி வேர் பண்ணுவீங்கல்ல. இந்த லாவெண்டர்ல நிறைய கலெக்ஷன்ஸ் இப்ப நம்ம எஸ்பிபி சில்க்ல இந்த கலெக்ஷன்ல முக்கியமா வந்திருக்கு. சோ கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். சோ பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது ஒரு part one video. Part two video நான் சீக்கிரமா அப்லோட் பண்ணுவேன். அதுல இதை விட பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் காட்ட போறேன். அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை மறக்காம கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். See you next video. Bye.